ಹಲೋ ಅಸ್ಸಾಮ್ ವೆಲ್ಕಮ್ ಬ್ಯಾಕ್ ಟು ತಸ್ವಿನಾಸ್ ಕಿಚನ್ ನಾನು ಸರಿಯೋರು ವೀಡಿಯೋ ಉಂಟುಲ್ಲ ತೆಂದಿ ಚೆಂದಿಂಗ್ ನಾಕೊರ್ ಕಮೆಂಟ್ ಬಂತಿಂತ ವೀಡಿಯೋ ಎಡಿಟ್ ಹೆಂಗನೇ ಹಾಕರು ಇಪ್ಪ ಯೂಟ್ಯೂಬುಗೆ ನಾನು ವೀಡಿಯೋ ಎಲ್ಲ ಇಡ್ಡಲ್ಲಿ ಆ ವೀಡಿಯೋ ಎಡಿಟ್ ಹೆಂಗನೇ ಹಾಕರು ಅದಕ್ಕೆ ವಾಯ್ಸ್ ಅವ್ರು ಹೆಂಗನೇ ಕೊಡ್ಕರು ನನಗೂ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಹಾಕೋ ಗುಂಡು ಚೆಂದನೇ ಮೆಸೇಜ್ ಬಂದರು ನಾಲ್ಕು ಶಾರ್ಟ್ಸಲ್ಲಿ ಇಡೋಕ್ಕೆ ಬಂಡು ಹ್ಯಾಂಗೆ ಅದು ವೀಡಿಯೋ ಲಾಂಗ್ ವೀಡಿಯೋ ಎಡಿಟ್ ಹಾಕೋರು ಪಿನ್ ಅದಕ್ಕೆ ವಾಯ್ಸ್ ಓವರ್ ಕೊಡ್ಕೊರು ಅದೆಲ್ಲ ನನಗೆ ಗೊಂತಿಲ್ಲ ತಿನ್ಕ ಚೆಂತಾರು ಚೆಂದ್ ಅವ್ರ ಮೆಸೇಜ್ ಬಂದು ತಿಂತು ಅನ್ನ ನಾನು ಅದರ ಬಗ್ಗೆ ಅವ್ರ ಕುರಿಯ ಡೀಟೇಲ್ ಐತೆ ನಾ ಕು ಪ್ರಕಾರ ನಾನು ಏದು ವೀಡಿಯೋ ಎಡಿಟ್ ಹಾಕೋರು ಹೆಂಗನ ವಾಯ್ಸ್ ಓವರ್ ಕೊಡ್ಕೊ ಚಂದ ಅದ್ರ ಬಿಸಿ ಇರ್ತದೆ ನಾನು ಕೊರಿ ನಂಗೆ ಚೆಂದಾರುಂಟಿಲ್ಲ ನಾನು ಈ ಚಾನಲ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಕೋರು ಹಂಗ್ ಟೈಮ್ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋರು ಆನೇ ಮೇಲೆ ಮುಟ್ಟತ್ಲು ಬೆಲ್ ಬಟನ್ ಒಂದು ಪ್ರೆಸ್ ಹಾಕೋರು ಅಂದ್ರೆ ಚೆಂದ ನಾನಿಡ ವೀಡಿಯೋಸೆಲ್ಲ ನಿಂಗೆ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ಇದು ಬಂದುಂಟಿಕ್ ஆரெல்லாம் நான் இத்தர தூள் வீடியோ நோக்கிட்டு வந்தார் அங்கே எல்லாருக்கும் செஸக்கல்லாக நான் சப்போர்ட் ஆகியோன் நான் அப்படி இன்னொரு மொபைல் காட்டுறேன் அங்கே வீடியோஸ் எல்லாம் நான் எடிட் ஆக்குறோம் செந்த கூட இன்ஷார்ட் இன் ஷார்ட் செந்த ஆப் டவுன்லோட் ஆகுறது ப்ளேஸ்டோர் பயத்து அதெல்லாம் நான் ஒத்தி உண்டில்லை இத்த சும்மா ஆப்புண்டு வீடியோ எடிட் ஆக்குறதுக்கு ஒரு விஎன் ஆப்பில் ಎಡಿಟ್ ಹಾಕ್ರ ಅದ್ರಲ್ಲಿ ಪಿನ್ನ ಸುಮಾರು ನಂತು ಆ್ಯಪ್ ಉಂಡು ಪವರ್ ಡೈರೆಕ್ಟರ್ ಆ್ಯಪ್ ಉಂಡು ಅದ್ರ ಪಿನ್ನೆ ಫಿಲ್ಮೋರ ಆ್ಯಪ್ ಉಂಡು ಸುಮಾರು ನಂತು ಆ್ಯಪ್ ಉಂಡು ಅದರಲ್ಲೂ ಚೊಮ್ಮೆ ಸುಲಭದ ಆ್ಯಪ್ ಚೆಂದಂಗೆ ಇದೆ ಇನ್ ಶಾರ್ಟ್ ಶಾರ್ಟ್ ನಾನು ಡೌನ್ಲೋಡ್ ಹಾಕಿರ ಆಲ್ರೆಡಿ ನಾನು ಇನ್ಶಾರ್ಟ್ ಏನಕ್ಕೆ ಅದೇ ಚೊಮ್ಮೆ ಸುಲಭ ಅವರು ಇನ್ ಶಾರ್ಟ್ ಫಸ್ಟಿಗೆ ನಾನು ಕೈನ್ ಮಾಸ್ಟರ್ ಎಡಿಟ್ ಹಾಕಿ ತಿಟ್ಟು ನಿನ್ನೆ ಕೈನ್ ಮಾಸ್ಟರ್ ಒಗ್ನೇ ಅದು ಕಷ್ಟ ಅವರು ಕೈನ್ ಮಾಸ್ಟರ್ಲು ಅದ್ರಲ್ಲಿ ಪಿನ್ನೆ ವಾಟರ್ ಮಾರ್ಕ್ ಪೋಂಡಿಲ್ಲ பின் இன்ஷோட்டும் சும்மசுலாபத்து ஆப்பை திக்கரு இப்போ இன்ஷோட்ட் ஓப்பன் ஆக்கியதே இங்கே காட்டுதா இங்கே காட்டுற இத்திரம் ஓப்ஷன் காட்டுற அதில் பின்ன இப்போ நாங்கள் வீடியோஸ் அல்ல வீடியோஸ் ஒத்துணும் வீடியோஸ் நங்க எடிட் ஆக்கல தாசலு நியூ வீடியோஸ் ஒத்துணும் நியூ வீடியோஸ் ஒத்துணும் ஒத்தித்தாயப்பே பண்ண நாங்கள் ஆக்கிய வீடியோஸ் கேலரிகளில் இருந்த இங்கே பண்டதா இங்கே பண்டு இப்போ ஏ வீடியோ நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ ரீசெண்ட்லி இது அப்லோடாக்கு ஏ வீடியோ உண்டு நோக்கி ஆ வீடியோரை செலக்ட் ஆக்கும் ஆ வீடியோரு செலக்ட் ஆக்கும் இதெல்லாம் ஃபஸ்ட்டுக்கு நான் ஆக்கிக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உண்டு அதில் நான் இப்போ செலெக்ட் ஆக்கின்னு சொல்வேன் நான் ஒரு மொத்த போய் இதெல்லாம் வீடியோ உண்டு அதே செலக்ட் ஆக்க இப்போ நாங்கள் எல்லாம் இன்ஷார்ட்லெல்லாம் நாங்கள் இது எடிட் ஆக்கெல்லாம் இட்டு திக்கிறல்ல அப்போ இங்கே பந்து திக்குறது இதில் இப்போ நாங்கள் பெலி ஆக்கிறீங்க கேன்வா துப்பித்து இங்கே கேன்வாஸ் டிக் மார்க் இது டபுள் டிக்கு இங்கே ஒரு டிக் மார்க் எல்லாம் காட்டுறல்ல அதில் உத்தது உண்டு உத்தத்த லைன் உண்டு அதில் நாங்கள் இங்கே பெலி ஆக்கும் இங்கே ஃபுல் பெலி ஆக்கிங் இதுண்டல் ஃப்ரேம் ஃபுல்லு நாங்கள் வீடியோ ஆகும் வீடியோஸ் அப்லோட் ஆக்கிறாரு வீடியோஸ் உண்டலே கரெக்டுக்கு இல்லை அது மிடில் ஒரு காலம் வந்து அப்புறத்தை பாதி இப்பறத்தை பாதி நடுவில் ஒரு கொரியா அங்கே இன்னும் இங்கும் மால்வார் நோக்கி இஷ்டப்படில்லை இப்போ நாங்கள் வீடியோஸ் நல்ல ஒரே பால் இருக்கணும் கிளாரிட்டி இருக்கணும் நல்ல கிளியர் இருக்கணும் நாங்கள் எடிட் ஆக்கி வச்சுருந்தீங்க அது ஒரு அதுக்குன்ட்டு ஒரு சைஸ் உண்டு யூடியூப்புக்கு வீடியோஸ் அப்லோடாக்குறீங்க அதுக்கும் ஒரு சைஸு உண்டு அது எங்கே சைஸ் கரெக்ட் கரெக்டு இண்டச்சுருந்தீங்க கேன்வாஸுக்கு போயிட்டு ಇದಲ್ಲೆಲ್ಲ ಆಪ್ಷನ್ ಉಂಡು ನೋಕೋರು ಇದಲ್ಲ ಫಿಟ್ ಎಲ್ಲ ನಮ್ದು ಆಪ್ಷನ್ ಉಂಡಿದು ಯೂಟ್ಯೂಬ್ ಯೂಟ್ಯೂಬ್ರದ್ದು ಸಿಂಬಲ್ ಉಂಡು ನೋಕೋರ್ ಪೌನ್ ಆರು ಡಾಟ್ ಒಲಿಂಬು ಉಂಟು ಸಿಮ್ ಇದುಂಡು ಯೂಟ್ಯೂಬ್ ಯೂಟ್ಯೂಬ್ರದ್ದು ಸಿಂಬಲ್ ಉಂಡು ಅದು ಒತ್ತಿತ್ತು ಅದು ಒತ್ತಿತ್ತು ಕ್ಯಾನ್ವಾಸ್ ಉಂಡಲ್ಲಿ ಬೆಲಿಯ ಕ್ಯಾನ್ವಾಸ್ ಬೆನಿಂಗ್ ಒತ್ತಾ ಅದು ಒತ್ತಿತ್ತು ಟಿಕ್ ಮಾರ್ಕ್ ಕೊಡ್ಕೋರು ಟಿಕ್ ಮಾರ್ಕ್ ಕೊಡ್ತು ಪಿನ್ನೆ ಕ್ಯಾನ್ವಾಸ್ ಬೆಲಿಯಾಕೋಣ ಚರಿ ಹಾಕೋಣ ನಿಂಗೆಲ್ಲ ಫ್ರೇಮ್ ಆ ಇದು ಲಾಸ್ಟ್ ರೀ ಈಗ ತಕ್ಕ ಕಾಲಮ್ಗೆ ತಕ್ಕ ಬೇನು ಚೆಂದ ಕ್ಯಾನ್ವಾಸ್ ಬೆಲ್ಲಿ ಚರಿ ಹಾಕಿ ಹಿಂಗೆ ಇತ್ತು அதன் பின்னே டிக்கு மார்க் கொடுத்தை ஆல்ரெடி நான் சிக்கன் மசாலா ஃப்ரை சுக்கா சிக்கன் ஃப்ரை சுக்க எங்கே ஆக்கிரோன்ட்டு வீடியோ ஆக்கியோதுண்டு அதே நான் காட்டுறேன் ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் உண்டல் இன்ட்ரோ இடோன் இன்ட்ரோ இடும் உண்டல் ஸ்டார்டிங்கில் ஒருத்திரி நல்ல க்ளிப்பு அது எங்கேனே ஒரு இம்ப்ரெஸ் ஆகும் பொழுது இன்ட்ரோ இடோன் இன்ட்ரோ ஆக்கோன் அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு நான் விட கொரிய பிண்ட இது நல்ல நல்ல ஒரு கொரிய கிளிப்பு செலக்ட் ஆகும் நாங்கள் ம் செலக்ட் ஆக்கித்து இன்ட்ரோ போல் இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ இன்னைக்கு ஃபோட்டோ மீடா ஃபோட்டோ மீடா ஏன்னா செலக்ட் ஆக்கும் அப்போ டிக் மார்க் பண்டு இதை இங்கே நல்லா சேவ் வைத்திக்கிற அதில் பின்னே இந்த இங்கேனா பண்டு இதுக்கு ஒரு இன்ட்ரோ இதில் ஷார்ட் ஆகுகா ஒரு இத்தர இதுல அதில் பின்ன ஸ்டார்டிங்குற இது ஃபோட்டோவல்லே வீடியோக்கு போனீங்கன்னு வீடியோக்கு போயிட்டு அது சுக்கத்தோ இது உண்டல வீடியோ உண்டல் அந்நாத்த ஸ்டார்ட்ரு நாங்க எங்கேற்ற நாங்கள் ஸ்டார்டிங்கிறோம் ஸ்டார்ட் ஆக்கிறோம் நோக்கிறோம் அஞ்சுது ஒத்தி எங்கேயா ஒத்துந்தா ரைட் மார்க் உள்ளதா தெல்லிங்கன ஒத்துந்தா ரைட் மார்க் பூள்ளுதா அதெல்லாம் வீடியோ செலக்ட் ஆக்கும் அந்த செலக்ட் ஆக்கும் நீங்கள் ஒத்திது அது இங்கேனா ஒரு ரைட் மார்க் பண்டு ஆய் லாஸ்ட் பேனங்க ஒரு ஃபோட்டோ எந்தங்க ஃபோட்டோ இட ஃபோட்டோ ரூ இது ஓத்தோனோ ஃபோட்டோ இடோணு ஆய்த்து இத்தர பத்து இதில் இன்ட்ரோ நாங்கள் ஆக்கி தினே ஸ்டார்டிங்ல ஆ இன்ட்ரோரு எங்கேனா சரியாக்க உண்த இதில் ஒதுக்க ஓத்தோன்தா இது ஒத்தியோதே உண்டல்லேதா நோக்கோர் தா இங்கே ஒத்தியதே உண்டல்லே இங்கேனே வைட்டு கலர் லைன் பண்டி எத்திரே உண்டு வீடியோ எத்திர லாங் வீடியோ உண்டு நோக்கோ சும்மே ஃபுல்லல்ல നിങ്ങൾ എത്ര ബില്ല് എത്രാക്കിര നോക്കോരുത ഇങ്ങോല വന്നോ ഇത്ര ബില്ല് കിപ്പാക്കിര നാ ഈ വീഡിയോ വീഡിയോനങ്ങൾ സ്വീഡ് കൊടുക്കോ സ്വീഡ് തേട്രി ഇല്ലേ ഉണ്ട് ആപ്ഷൻ സ്വീഡ് ദ അതീങ്ങനെ സ്പീഡ് ഞാൻ ക്യാമറ നോക്കി ഒത്തിരു അത് പിന്നെ ഇങ്ങനെ എത്ര സ്പീഡ് ബേഞ്ചന്തു അതിങ്ങനെ എടുത്തോ ഫോൺ എതിർ അത് ബണ്ട് എതുയോ ഒത്തീങ്ങനെ എതിർ ബണ്ട് അതിൽ പിന്നെ റൈറ്റ് മാർക്ക് க்ளிாா க்க்கே நான் விட்டு ப்ளே ஆக்கி காட்டிற நோக்கோதா இது ஸ்பீடு மெய்யல இன்னொரு கத்த தெல்ல ஸ்பீட் ஹாக்கிறீட் நித்தர லாங் ஸ்பீட் பாண்ட இத்தர இது பாண்டா நான் அதில் ஷார்ட் ஆக்கிர ஷார்ட் ஆக்கி மத்தியே பாக்ஸ் ரூண்டி தாட்டிறா்ஸ் இங்கே ஒத்தித்து வைட் கலர் ஸ்கொயர் இது ஸ்கொயர் அல்ல രെക്റ്റാംഗൽ മാര്ക്ക് ഗൂൽഡല്ലേ അപ്പ തെല്ലേ ഇങ്ങനെ ഉത്തി ഇങ്ങനെ തെല്ലതേ എതിരിത്തു വന്നതാ ഇപ്പം നമുക്ക് ഐത്തല്ലേ സ്ീഡ് ഐത്തല്ലേ നെക്സ്റ്റ് ഇതരീപ്പേജ് ഇത് നമുക്ക് പേജ് എല്ലാം ടർൻ ആക്ക നിങ്ങൾക്ക് ബേറെ ഇതെല്ലാം കൊടുക്കത തെല് ചെന്തേ നനക്ക് തെല് ഇന്നു തെല് എല്ലാ അക്ക ഈഈഈ ചെറിയ ബാക്സ് കാണല നിങ്ങൾക്ക് ചെറിയ ബാക്സ് കാണല അതെങ്ങനെ ഉത്ത ആ ബാക്സു അപ്പ കൂടെ ചുമ ആപ്ഷൻ കാട്ട് അതിൽ നിങ്ങൾക്ക് ഏ ആപ്ഷൻ വേണിങ്ങ ആപ്ഷൻ ഇട്ട് ഇങ്ങനെ കാട്ടുകാ ഇങ്ങനെ ഇട്ട് ഇങ്ങനെ കാട്ടും ഇത് തൊട്ട് ഇങ്ങനെ കാട്ടുകൾ വീഡിയോ നെക്സ്റ്റ് ഇത് പോമ്പോൾ ഇങ്ങനെ കാട്ടാ ഇങ്ങനെ കാട്ടുക ഏതും ഇതാ നോക്കിയാറല്ലേ കറക്റ്റാ ഒരു ബി അരിച്ചിട്ടാണ് இங்கேது வேணோ அது ஓத்தா நானிப்பா இங்கே ஒத்தி உண்டில் ஆய்தா நெக்ஸ்ட் நோக்கோரு இங்கே அவ் தோக்கேறா ஐத்தல்ல இப்ப நான் தெக்கிண்ட இன்னும் ஸ்பீடு வேணும் இன்னும் ஸ்பீடு എനിക്ക് ചെന്നെങ്കിൽ ഇൻട്രോ എല്ലാം ഉണ്ടല്ലോ ഒരു നിമിഷത്തെ ഇൻട്രോ മെയ്യാവും ചുമ വലിയ ഇൻട്രോ എല്ലാം വേണോണ്ടല്ല അൽമർ ബോറും ആവത്തീരല്ലേ അങ്ങനെ അതിൽ പിന്നെ നിങ്ങൾക്ക് ഏത് വേണോ അത് ഒരു ഇത് കൊടുക്കോറും പാടെ നാ സ്പീഡേ കൊടുത്തുണ്ട് ചെന്നെങ്കിൽ നമുക്ക് കൊറിയ ഇൻട്രോ ആക്കിട്ടുള്ള ലോ കൂടെ ഡിസ്റ്റൻസും അങ്ങനെയും ചുമ വേണ്ട ചെറിയ ആക്കിട്ടുള്ള ചെറിയോ ക്ലിപ്പ് നാ ಚರಿಯ ಸುಕ್ಕತ್ತು ಬೆಳೆಯ ಸುಕ್ಕತ್ತು ಚರಿಯಾಕಿದ್ ಕಾಟ್ರು ಫಸ್ಟ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಇಂಟ್ರೂ ಚೆಂದೇ ಅದು ಇದೆಲ್ಲ ಉಂಡು ನಂಗೆಲ್ಲ ವೀಡಿಯೋಲು ಚಂತು ಗಂತ್ ಇಪ್ಪ ಈ ಥರ ಐತೆ ಇಪ್ಪ ಚರಿ ಐತೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಉಡ ನಾ ನಿ ಬಿಹಾರಿ ವಾಟರ್ ಮಾರ್ಕ್ ಇನ್ ಶಾರ್ಟ್ ಉಂಟು ನೀವು ಕೂಡ ವಾಟರ್ ಮಾರ್ಕ್ ಕಾಣು ದಾ ಇನ್ಶಾರ್ಟ್ ಉಂಟು ವಾಟರ್ ಮಾರ್ಕ್ ಕಾಣು ಈ ಇನ್ ಇನ್ಶಾರ್ಟ್ ವಾಟರ್ ಮಾರ್ಕ್ ನಾವು ಎಕ್ರೀಂಗ್ ಈ ಇನ್ ಶಾರ್ಟ್ ವಾಟರ್ ಮಾರ್ಕ್ನಿಂಗನ ದ ஃப்ரீ ரிமௌண்ட்டு வந்திருங்க காட்டுறது அப்போ நங்க ஃபிரீ ரிமௌண்ட் ஒத்தோரு ஒத்தே எடவட்டைஸ் அது நங்க ஃபுல் நோக்கோம் ஃபுல்லு நோக்கி நீங்கள் இன்ஷார்ட்டர் வாட்டர்மார்க் போண்ட்ரு வந்தைத்தட்டைஸுண்டே ஃபுல்லு நோக்கோண் அது வாட்டர்மார்க்கா இப்போ இது கண்டதா இப்போ ஊட நோக்கோர் தூடவரு மார்க் காண்டத குணிசு இது ஒத்தி வாட்டர் மார்க் போய்த்ததா ஓகே இன்ரு இது சாரி வீடியோலு வாட்டர் மார்க் கண்டில்லை இத்தர ஆட் இதுக்கு மியூசிக் ஹெங்கான மியூசிக்கு இடிங் மியூசிக்கு இடிங் ஆடியோக்கு போன ஆடியோக்கு போனோம் இன்சார்ட்லே கொரிய மியூசிக் லிக்கு மியூசிக் ஓத்தோரு ஆடியோக்கு போய் ಮ್ಯೂಸಿಕ್ ಉಂಟು ಓದ್ತೋರು ಒತ್ತಿ ತಾಯ ಕೊರಿಯ ಮ್ಯೂಸಿಕ್ ನಿನಗೆ ಇದೆಲ್ಲ ಆಪ್ಷನ್ ಉಂಟು ಕೊರೆ ಕೊರಿಯ ಎಲ್ಲ ಉಂಡಲ್ಲೇ ಕಾಪಿರೈಟ್ ರೈಟ್ ಕಾಪಿರೈಟ್ ಬಂಡ್ ರೈಟ್ ಬಂಡು ಬರೋದು ತೀರಾ ಚೆಂದ ಅದರ ಇದು ಉಂಡಲ್ಲೇ ಅಂದರೆ ಚೆಲ್ಲು ಅದರ ಅದರ ಲಿಂಕ್ ಇಡೋನು ಡಿಸ್ಕ್ರಿಪ್ಷನಲ್ಲಿ ಅಪ್ಪ ಕಾಪಿ ರೈಟ್ ಬಂಡಿಲ್ಲ ಒರೊರು ವೀಡಿಯೋಗು ಕಾಪಿ ರೈಟ್ ಬ ಇಡ್ಡಾರಂಗ ಲಿಂಕ್ ಇಟ್ಟಂಗೆ ಕಾಪಿರೈಟ್ ರೈಟ್ ಬಂಡಿಲ್ಲ ಇನ್ ಶಾರ್ಟೌಂಡು மியூசிக்கு செலக்ட் ஆக்கிர் இதில் நான் யாரைத்து யூஸ் ஆக்கிரோ ஐட் சைடு மியூசிக்கு அது யூஸ் உண்ட் உண்டது ஒத்திங்கூஸு இன்லிங்க இங்கே பண்டு சாரி இன்னொரு கதை காட்டிற இப்போ அது நான் யூஸ் ஆக்கிட்டு நங்க யூஸ் உண்ட் பண்டு யூஸ் ஆக்காத்திங்கிற பேரே ஒன்று காட்டத இங்கேனே காட்டு இங்கேனே காட்டு அது நாங்கள் டவுன்லோட் ஆக்கோ இன் டவுன்லோட் ஆக்கிட்டு யூஸ் ஆக்க ಯೂಸ್ ಆಕ ಹಿಂಗೆ ಬಂಟು ಗೊಂತಾಯ್ತಾ ಇಪ್ಪ ಅದೇ ನಿಮಗೆ ಭೀ ಅರಿಕ್ವರ್ ಇಪ್ಪ ನಾನು ಮ್ಯೂಸಿಕ್ ಇಟ್ಟಿಂಗ್ ಕಾಪಿ ರೈಟ್ ಬರುವ ಅಂದಲ್ಲಿ ಚೆನ್ನ ಅದಕ್ಕೆ ನಾನಿಪ್ಪ ಕಾಟ ನೋಕರು ಅದೇ ಮ್ಯೂಸಿಕ್ಗೆ ಪೋರು ಇದು ಮ್ಯೂಸಿಕ್ ಪೋರು ಊಟ ವ್ಯೂಸ್ ಮ್ಯೂಸಿಕ್ ನಾನು ಯೂ ಇದು ಚೂಸ್ ಹಾಕಿರಲ್ಲ ಅದರ ಕಾಪಿ ಲಿಂಕ್ ಲಿಂಕಿಂಗೇ ಕಾಪಿ ಒತ್ತಿ ಹಿಂಗೆ ಐತದ ಇದ್ರ ಲಿಂಕ್ ಕೂಡ ಕಾಪಿ ಇದು ಕಾಟ್ರು ಈ ಲಿಂಕ್ ರೊಂಡಲ್ಲೇ ನಂಗೆ ಡಿಸ್ ಅಪ್ಲೋಡಲ್ಲಿ ಹಾಕಿತ್ತ ಆಯಪ್ಪಿನ ಡಿಸ್ಕ್ರಿಪ್ಷನ್ಲಿಟ್ಟಿಂಗೆ ಇತ್ತು ಅಪ್ಪ ಕಾಪಿ ರೈಟ್ ಮಂಡಿಲ್ಲ നാ യാരൂസ് ആക്കഈ മ്യൂസിക്താ ഔട്ട് സൈഡ് ആൽഡി നാ യൂസ് ആക്ക യൂ മ്യൂസിക് യൂസ് ഓത്തിയ ഇത് നാക്ക് ബാണ്ടി ആക്കിയത് ഓക്കേ ഇപ്പ മ്യൂസിക് ഇപ്പിപ്പള്ളി ഇത്തല്ലേ ഇ സൗണ്ട് എല്ലാം കേൾക്കുന്നത് സൗണ്ട് ആഫ് ആക്ക നെൺ ചെൻ്റെ തണ്ട ஐத்தல்லதான் ஃபஸ்ட்டு நான் ஆகும்போது சவுண்டெல்லாம் எங்கே ஆஃப் ஆகிறோம் இது மியூசிக்கு முன் தா இப்போ மியூசிக்கு இட்டல்ல நான் இதரே செரியோ ஆக்க எடிட்டாக்கா பாதிட பேனே இதுப்பத ஃபுல்லாங்க இதே இதெல்லாம் நாங்கள் ஒத்தித்து மியூசிக் இங்கே தெல்லெது இடத்து வந்திங்க உண்டலி சரியா அவரு നെക്സ്റ്റ് ഈ റോ ഈ മ്യൂസിക് റോ മെല്ലേ ആക്കാ അതേ ഒത്തി വാല്യൂമു ഇത് ഫുൾ ഹണ്ട്രെഡ് ഉണ്ട് വാല്യൂമു അതെ നമുക്ക് ചരി ഹാക്കോ ബേനിങ്ങ് ബേനിങ്ങ് ചരി ഹാക്കും ഇത്തിൽ നമുക്ക് ഇത്ര ബില്ല് വാല്യൂമ് ഇത്ര ഇത്തരം ബേക്കു ഇരിയത്തഞ്ച് അങ്ങനെ ബേക്കാ ഇപ്പ നോക്കാ ஐத்தல் இப்பதான் கட்டாக்கிண்ட கட்டாக்கிறங்க இது அது பார்டுண்டே பார்ட்ரு கட்டாக்கிறங்க அப்பா இது ஒத்திங்க ஐட் சைடு பார்ட் உண்டல ஒத்தித்து ஸ்லிட்டு உண்டுண்டு ஸ்லிட் ஒத்துவோன் அப்பா பாதி ஐத்துதா பாதி ஏ காலம் வேணா காலம் ஒத்திங்க உடம்பே பாக்ஸ் புள்ளுதாலம் வேணா இங்கே பாக்ஸ் புள்ளு காலம் வேணா இங்கே பாக்ஸ் புள்ளு நோக்கோர்தா நீங்கள் ஏ பா சைடு நீங்கள் கட்டாக்கோக்கோர் ஆ சைடு நீங்கள் டிலீட் பட்டன் ஓத்திங்க ஆ ஃபர்பாட்டு டிலீட் ஆகும் ஐத்தல் அதில் பின்னே ரைட் மார்க் ஒத்திஹீங்கைத்து நெக்ஸ்டு இப்போ இதில் சவுண்ட் உண்டல் சவுண்ட் உண்டு ஆல்ரெடி இதில் சவுண்ட் உண்டது அது இங்கே சவுண்ட் கொரடி ஆக்கிரிச்செந்திங்க ஏ பாக்ஸ் உண்ட்ற அது ஓத்தோன் இங்கேனா ஒத்தி தாப்பினோட வால்யூம் உண்டு வால்யூம்ரு நங்க ஃபுல் கொரடி ஆக்கோனு ஏதும் நங்க பேண்ட் அச்சந்திங்க ஃபுல் கொரடி ஆக்கோனு ரைட் மார்க் ஒத்தித்து அப்ளே டூ ஆல் கொட்கொணு ஃபுல் எல்லாத்தும் மியூட்டை சவுண்டே இல்லதா மியூசிக்ரோ சவுண்ட் போண்ட நாங்கள் வீடியோ ஆக்கி அப்பத்த சவுண்ட் இக்கரலே அது போண்டு ஏதும் சவுண்ட் இல்லை பர்க்கு சவுண்ட் ஓட்டு ஏதும் இல்லை இப்போ நீங்கள் ஆக்கும்போ வீடியோ ஆக்கோ நேர ஆக்கிறோ நேரத்தை தெளித்த சவுண்ட் வேணும் காஞ்சி சவுண்ட் வேணும் நீரு பர்க்கு சவுண்ட் வேணும் சென்னிங்க செந்திங்க தெளித்த ஜஸ்ட் ஒரு தெளி கேக்கும் போல வேணும் செந்திங்க நீங்கள் வியார்ச்சிங்க நீங்கள் அதுங்கன்னாங்க இதே பாக்ஸ் வந்துரு எங்கேத்த பார்ட்டு அஞ்சம் அக்கா இன் இங்கேனம்மாக்கதா ஒரு சவுண்ட் கொடுத்து அப்ளே டூ ஆல் கொடுத்திங்க நீங்க ஆக்கி சவுண்ட் தெளிக்கி இக்கிறா த தெரி கேக்கிறே மக்களும் நாய்ஸில் என்னங்க பேக்கிரௌண்டூ ஜோர் ஜோர் கால் கலக்கி கேக்கிறங்க எண்ணமாத்த சவுண்ட் கொடுத்து நீங்கள் இதாக்க அப்ளை டூ ஆல் கொடுக்கணுட்ட கொஞ்ச எண்ண சவுண்ட் இக்கல அஞ்ச மாத்திரத்தை ஆன் கொடுத்தா இது எல்லாம் மெல்லில் கேட்குறோம் சவுண்ட் ஐத்தல்லே நெக்ஸ்ட்டு நீங்கள் குந்தைத்தி குபியாக இருக்கிறேன் நெக்ஸ்ட்டு விட நான் இதுக்கு சவுண்ட் கொடுக்கணும் பாட நாங்கள் அதில் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் இது இப்போ எங்கே நேர்க்குறோம் இது சுக்கா அதை நாங்கள் இப்போ சொல்லும் நல்ல இப்போ ஆல்மார்க்கு ஒரு ஒரு ஆளுக்கு சவுண்ட் கேட்கு இஷ்டிக்கில்ல அப்போ மியூசிக் இட்டார் இப்போ யாரை ஆறு நோக்கில சந்தி எங்கள் ஆல்மார்க்கு அது இது எந்த குந்தாகவும்லல்லே அதான் இது பிள்ளை நாங்கள் சவுண்ட் கொடுத்து வீடியோ அப்லோட் ஆக்குறோமே நல்லோம் இது இப்போ எங்கே இதுக்கு நாங்கள் எத்தனை இட்டா எந்திரிட்ட ஏது இட்ட அதெல்லாம் கொந்தாகுறீங்க நாங்கள் ஆ சாரி ஆடியோ உண்டலே இது ஒத்தோனோ ஒத்தித்து ரெக்கார்டு உண்டுதா ரெக்கார்டு அது ஒத்தோன் ஒத்தித்தாயது இங்கே பண்ட அதில் பின்னே இங்கேனே ஒத்தோணு இங்கேனே பண்டா நெக்ஸ்டு அலாமலைக்கும் வெல்கம் பேக் டு தஸ்வீனாஸ் கிச்சன் இன்று நான் இங்கே சிக்கன் ஃப்ரை ஆக்கித்து சுக்க இங்கே ரூம் செந்தண்டேன் இப்போ நோக்கோர் இப்போ நான் சவுண்ட் கொடுத்தேன் சவுண்ட் தான் பரிப்பர் ஆயிரும் தான் இப்போ இது கிளிப் ஒரு மோத்துண்டு நீங்கள் சவுண்ட் ஒரு மோத்துண்டு அது இப்போ எங்கே சம்மாக்குறோம் சந்தைக்கு ஃபோட்டோ அல்ல ஃப்ரெண்ட்ஸ் இது ஃபோட்டோ ஃபோட்டோ நாட்டு எல்லாம் வெளியாக்குறதா ஃபோட்டோ இல்லைங்க வெளியே தா வெளியாக்கா ಅವರಿಗೆ ಈ ಸೌಂಡು ಸಮೈತೆ ಈ ವಾಲ್ಯೂಮ್ ಉಂಡಲ್ಲಿ ಕೊರಡಿ ಆಯ್ತು ಫೋಟೋ ಎನ್ಲಾರ್ಜ್ ಹಾಕ ಎತ್ತರ ಬೇನ ಹತ್ತಿರ ಬೆಲೆ ಹಾಕ ಅದೇ ಇಪ್ಪ ಈ ಜಾಗದಲ್ಲಿ ವೀಡಿಯೋ ಇನ್ನಿಂಗ್ ಸ್ಪೀಡ್ ಕೊರಡಿ ಹಾಕೋರು ಸ್ಪೀಡ್ ಕೊರಡಿ ಹಾಕಿ ಪೋಲ್ಲ ಅದು ಸ್ಪೀಡ್ ನಂಗೆ ಆಕ್ರ ಫುಡ್ರು ಸ್ಪೀಡ್ ಕೊರಡಿ ಆಯ್ತು ಸೌಂಡ್ ಅವ್ರ ತೋಡೆಗೆ ಅಡ್ಜಸ್ಟ್ ಹಾಕೋದು ಅವರು ನಿಂಗೆ ಗೊಂತೈ ತಿಕ್ಕೊಂಡು ಬೀಯಾರಿಕಿರ ನಾನು ನೆಕ್ಸ್ಟ್ ಇಪ್ಪ ನೋಕೋ ಪಾಡ ಇಂಗೆತ್ತದೆ ಇದೇ ಬಾಕ್ಸರು ಈ ನೀಲಿ ಎಣ್ಣಕೊಂಡು ಅಂದಾಗ ಕೊಡ್ತು ಸೌಂಡು ಆ ಸೌಂಡ್ಗೂ ಪಾಡೆ ಆಡಿಯೋ ಬಟನ್ ದ ಒತ್ತಿತ್ತು ರೆಕಾರ್ಡ್ ಒರ್ಕು ಒತ್ತೋನು ಓದ್ತಿತ್ತು ಪಾಡೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಸೌಂಡ್ ಕೊಡ್ಕೊಂಡ ಅಪ್ಪಿಂಗ್ ಬರ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಈ ಸುಕ್ಕ ಹೆಂಗನ ಹಾಕೊಡ್ತು ಅಂದಾಗ ನಂತು ಉಂಟಿಲ್ಲ ಒಂದೇ ಆವು ಸುಮಾರು ಇದು ಬ್ಯಾಂಡ ಚಂತ ಟ್ರಾನ್ಸಿಷನ್ ಬ್ಯಾಂಡ ಚಂತ ಅಂತ ಬಿಆರ್ ಸಿ ಒಂದಿಗೂ ಉದಾಕಿತ್ತು ப்ைட்டு ஆ எல்லா தூளு அது பந்தா எல்லா தூளு அது இக்கிறது பேர வேறே நம் கொடுக்கல ஆய்தா ஆய் இதுல்ல இங்கே நம்ம எல்லாம் சவுண்ட் கொடுத்து கொடுத்து சவுண்டெல்லாம் கொடுத்து பின்ன நெக்ஸ்டு ஃபுல்லெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டெல்லாம் கொடுத்து சவுண்டெல்லாம் கொடுத்து தாப்பின் இதில் நீங்கள் சானலில் பேர் எல்லோனும் செந்திங்க நீங்கள் டெக்ஸ்ட் டெக்ஸ்ட் ஓத்துவோன் தா டெக்ஸ்ட் ஓதோனு டெக்ஸ்டு போய் ஓத்து நீங்கள் பேர் ஃபோன் டூ பேங்க சேஞ்ச் பேஞ்சு வாக்க ஃபோன் டூ சேஞ்ச் ஆக்கதா ஏ இது ஃபோன் டூ நீங்கள் அக்ஷர் எல்லாம் சேஞ்ச் வேறே நம்ம டிசைன் டைன் பேன்ச்செந்திங்க ಅದ್ರ ಪಿನ್ ಈ ಪ್ಲಸ್ ಮಾರ್ಕ್ ಕೊಡ್ತು ಇದು ಒತ್ತಿ ಹಿಂಗೆ ಉಂಡಲ್ಲೆ ಇದ್ರ ಹಿಂಗೆ ಹಾಕಿ ಹಿಂಗೆ ಅಯ್ಯ ನಂಗೆಲ್ಲ ಪೇರು ಉಂಡಲ್ಲೆ ಅಲ್ಲಕ್ಕ ಲೈಟ್ ಅವ್ರು ವಾಟರ್ ಮಾರ್ಕ್ ಪೋ ಅಲ್ಲೇ ಅವ್ರು ಗೊಂತೈತಾ ಅದ್ರಲ್ಲಿ ಪಿನ್ ಈ ಬಾಕ್ಸ್ರ ಬಲ್ಚೋಂಪು ಹೆಂಗೆ ಐತದ ಏನೇ ಬಲ್ಚೋಂಪು ಹಿಂಗೆ ಐತದ ಲೆಂತ್ ಬೆಲಿಯ ಅವ್ರು ಲೆಂತೆಲ್ಲ ಬೆಲಿಯ ಅವ್ರು ಬೆಲಿಯಾಯದೆ ಎಣ್ಣೆ ಬೇಜೆಗೆಲ್ಲ ಇದಾಕಿ ಹಿಂಗೆ ಐತೆ ಹೆಂಡಾಕಿ ಹಿಂಗೆ ಐತೆ ಲಾಸ್ಟ್ ಬೇನೆ ಲಾಸ್ಟ್ ತೋನು நீங்கள் ரைது இது நல்ல சேனல்ல பேர் எழுதிங்க இங்கேனே பண்ணு வாட்டர்மார்க்கு இதெல்லாம் சேஃப் இங்கேனே நாங்கள் நாங்கள் சேனல் எல்லாம் பேர் எழுதித்து இங்கே நாங்கள் வீடியோஸ்லாம் இட்டு எந்த சந்திங்க ஒரு ஒரு ஆள் நாங்கள் இத்தனை கஷ்டப்பட்டு வீடியோ ஆக்கிற இல்லை ஒரு ஆள் நாங்கள் பேரெல்லாம் இன்னைங்க உண்டு எந்திர டவுன்லோடுக்கி தங்க அங்கல அப்லோட்ரெல்லாம் இடும்பத்திங் ஒத்திங்க இப்போ வீடியோ எல்லாம் எடிட்டெல்லாக்கி தாய்பின் உண்டல் இதில் டவுன்லோட் ஆக்கோம் எக்ஸ்போர்ட் போகணும் எக்ஸ்போர்ட் போயிட்டு ஒத்து ஃபுல் எல்லாம் டவுன்லோட் ஆவ் இதில் அட்வட்டைஸ் பண்ணங்கு உண்டல் இது மார்க் ஒத்து போண்டு ஃபுல்லெல்லாம் டவுன்லோடாக வீடியோ ஃபுல் டவுன்லோட் ஆகியது கேலரியில் சேவ் ஐத்திக்கு அதில் பின்னாங்க யூடியூபு YouTube studio ஸ்டூடியோ போயிட்டு நாங்கள் அப்லோடாக்கிங்க ஐத்து இந்தா சேவ்டுன்ட்டு கொடுத்தேங்க ஐதா கேலரி சேவ் ஆயிட்டு இதுக்குறேன் அப்போ இங்கே நான் ஒரு வீடியோ நீங்கள் இஷ்ட ஆயிடுச்சு இந்த பியா இருக்கிற கொந்தா நான் பிஆா இருக்கிறேன் இது இது எடிட் ஆக்கியோ சிம்பிள் ஆயிட்டு எடிட் ஆக்குற எங்கே நேச்சு ஆக்கி வீடியோ நீங்கள் இஷ்ட ஆயிடுச்சு அந்த பீயா இருக்கிற இஷ்டங்க ஒரு லைக் ஆக்கூர் ஷேர் ஆக்கோர் கமெண்ட் ஆக்கோர் பண்ணி சப்ஸ்கிரைப் ஆகும் மறுக்கண்டா ഇൻഷാല് നെക്സ്റ്റ് വീഡിയോ കിട്ടാ സലാമലേക്കും